ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை சக்தி வாய்ந்த நாள். இந்த ஒரு தாந்திரிகத்தை செய்யுங்கள், கோடி கோடியாக பணம் கொட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இன்ன என்ன தாந்திரிகம் செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நாம் அந்த பதிவில் பார்க்கலாம். நாம் நாளைக்கு வந்துட்டு ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி நாளைய தினம் வருகிறது. திதி நேரம் அப்படிங்கிறது நாளை காலையில் நம்மளுக்கு ஆரம்பித்து விடுகிறது. எட்டு முப்பத்தி இரண்டிலிருந்து நம்மளுக்கு ஆரம்பித்து விடுகிறது. காலையில் எட்டு முப்பத்தி ரெண்டுக்கு ஆரம்பித்து வியாழக்கிழமையில நம்மளுக்கு காலையில பத்து பத்தொம்போது வரைக்கும் இந்த பஞ்சமி திதி அப்படிங்கிறது இருக்குது. நாளைய தினம் முழுமையாகவே நம்மளுக்கு இந்த பஞ்சமி திதி இருக்கிறது. பொதுவாக நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன், வாராகி அன்னையை இரவு நேரத்துல தான் நாம வழிபாடு செய்யணும். அவங்க வந்து இரவு நேர தேவதை அப்படிங்கிறதுனால அவங்கள இரவு நேரத்துல வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. நான் ஏற்கனவே இந்த பஞ்சமி திதியில நாளைய நாள்ல வாராகி அன்னையை எப்படி வழிபாடு செய்யணும், சூட்சமமான தீபம் என்ன ஏத்தணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக ஒரு பதிவு போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் லிங்க்ஸ் கொடுக்குறேன், போய் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாளைய நாள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி அன்று நாம வாராகி அன்னையை வழிபாடு செய்வது மிக மிக நல்லது. நம்மளுக்கும் நிறைய அற்புதங்களை நிகழ்த்தும். இப்போ ஒன்பது நாளும் நம்மளுக்கு நவராத்திரியில வாராகி அன்னையை வழிபாடு செய்ய முடியாம இருக்கிறவங்க நாளைய தினத்தில் ஒரு நாளாவது நம்ம பஞ்சமி அன்று வாராகி அன்னையை வழிபாடு செய்தோம் அப்படின்னா ஒன்பது நாளும் நவராத்திரி அன்று ஒன்பது நவராத்திரி நாளும் நாம செய்யக்கூடிய அந்த வழிபாட்டுக்கு சமமான பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நாளைய நாள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். அதனால யாருமே தவற விடாதீர்கள். இன்றைய கலியுக கடவுளாக விளங்கக்கூடியவள் வாராகி அன்னை. அவளை வந்து நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்துமே தீர்ந்து போய்விடும். சரிங்க, இப்போ நாளைய நாள்ல நாம செய்யக்கூடிய ஒரு தாந்திரிக முறையை பத்தி தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். நாளைய தினத்துல நாம இரவு நேரத்துல அந்த எட்டு டு ஒன்பது அப்படிங்கிறது குருஹோரை நேரம். இந்த நேரத்துல நாம வாராகி அன்னை வழிபாடு செய்யறீங்கன்னா அதை முடிச்சிட்டும் செய்யலாம். இல்ல அந்த எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற குருஹோரை நேரத்துல இந்த தாந்திரிகத்தையும் செய்து வைத்து இதற்கும் தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டலாம். சரி, நீங்க உங்களுக்கு வசதி எப்படியோ அப்படி நீங்க வழிபாடு செய்து கொள்ளலாம். முதல்ல ஒரு சிகப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம ஒரு முடிச்சாகத்தான் தயார் பண்ண போறோம். அதுக்கு தகுந்த மாதிரி சின்னதா சதுரமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
எடுத்துட்டு அதுல வந்துட்டு ஐந்து செம்பருத்தி பூக்கள். இந்த செம்பருத்தி பூ அப்படிங்கிறது பணத்தை வசியப்படுத்தக்கூடியது. அதே மாதிரி வாராகி அம்பாளுக்கு ரொம்ப பிடித்த பூக்களும் கூட இந்த செம்பருத்தி பூ தான். அதனால தான் ஐந்து அப்படிங்கிற எண்ணிக்கையில நம்ம எடுக்க சொல்லியிருக்கிறோம். அதனால அந்த ஐந்து செம்பருத்தி பூக்கள், அதுவும் நான்கு இதழ்கள் கொண்டது கிடையாதுங்க, ஐந்து இதழ்கள் கொண்ட செம்பருத்தி இலைகள், சிகப்பு செம்பருத்தி பூக்கள் மட்டும்தான் வைக்கணும். நிறைய பேர் எங்களுக்கு பிங்க் கலர்ல இருக்குதுங்க, இல்லைன்னா ஒரு மாதிரி ஒயிட் கலர்ல இருக்குது, அந்த செம்பருத்தி எல்லாம் வைக்கலாமா அப்படின்னு கமெண்ட்ஸ்ல கேட்குறீங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. சிகப்பு நிறத்துல ஐந்து இதழ்கள் கொண்ட இந்த செம்பருத்தி பூக்களை ஐந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் ஐந்து ரூபாய் நாணயம் ஒன்று வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் பச்சை பயிறு கொஞ்சம், ஏன்னா நம்ம குருஹோரையில செய்யறோம் இல்லைங்களா, இந்த குரு வந்து நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்னா நம்ம அந்த குருஹோரையில செய்யும் போது புதன் பகவானுக்குரிய தானியம் இந்த பச்சை பயிறு, அதனால அதுவும் ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்க. வச்சு இதை முடிச்சா தயார் பண்ணி வச்சுட்டு உங்களுடைய வலது கையில உங்களுடைய கோரிக்கைகள் தேவைகள் என்னவோ அதை வாராகி அன்னைக்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்க பண்ணும்போது எதிர்மறையான சொற்களை பயன்படுத்தாமல் நீங்க செய்யணும். இப்ப கடன் தீரணும் அப்படின்னா எனக்கு கடன் தீரணும்னு சொல்லாம கடன் தீர்வதற்கு நம்மளுக்கு தேவை என்ன, பணம், எனக்கு பண வரவு அதிகரிக்கணும், அந்த மாதிரி நேர்மறையான சொற்களை நாம பயன்படுத்தி நாம வாராகி அன்னைக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கணுங்க. அப்படி செய்து முடித்ததற்கு அப்புறமாக இந்த முடிச்ச வாராகி அன்னையினுடைய பாதத்துல வச்சிருங்க. வச்சுட்டு நீங்க வாராகி அன்னையினுடைய வழிபாட்டுக்கு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டுவீங்க இல்லைங்களா, அப்போ இந்த முடிச்சுக்கும் சேர்த்தே காட்டுங்கள். இந்த முடிச்ச நாம என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிடுங்க. அது பணப்பெட்டியா இருக்கலாம், ஹேண்ட்பேக், பர்ஸ் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அங்க கொண்டு போய் நீங்க இதை வச்சிருங்க. இது நம்மளுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா பண வரவு அதிகரிக்கும், வீண் விரயத்தை தடுக்கும், தன் பிள்ளைகளுக்கும் தனக்கும் புத்தி கூர்மையை கொடுக்கும். அதனால நல்ல ஞானத்தையும் நல்ல அறிவையும் கொடுக்கக்கூடியது. நிச்சயமாக சொல்றேங்க, இதுல பண வரவுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆசாட நவராத்திரியில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி அன்று நம்ம குடும்பம் வளருவதற்கும் முன்னேறுவதற்கும் பொருளாதார முன்னேற்றத்திற்காகவும் வருமானம் இரண்டு மடங்கு ஆகுவதற்கும் நம்ம இந்த பரிகாரத்தை செய்யறோங்க. பண வரவுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். எந்தெந்த வகையெல்லாம் உங்களுக்கு பண வரவு வர வேண்டியது இருக்குதோ அந்தந்த வகையிலெல்லாம் உங்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். நீங்களே நம்ப மாட்டீங்க, நம்மளுக்கு எப்படிரா இவங்கெல்லாம் கொடுக்கவே மாட்டாங்கன்னு நினைச்சோம், அவங்க கூட நம்ம பணத்தை கொடுத்துட்டாங்களே அந்த மாதிரி ஆச்சரியப்படுற அளவுக்கு நீங்க யார்கிட்டயாவது ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு அதை அவங்க ரொம்ப நாள் கொடுக்காம இழுக்கடிச்சிருப்பாங்க, அந்த பணம் உங்களுக்கு திடீர்னு வந்து கிடைக்கும். இல்லைன்னா வேற எப்பயோ ஒரு தொழில இன்வெஸ்ட் பண்ணிருப்பீங்க, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இப்போ அதில் வந்து ஒரு லாபம் கிடைக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு எந்தெந்த வகையிலெல்லாம் பணம் கிடைக்க முடியுமோ அந்தந்த வகை எல்லாமே பணம் வந்து கொண்டே இருக்கும். நாளைய தினத்தில் வரக்கூடிய எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற இந்த குரு ஹோரையில இந்த எளிய பரிகாரத்தையும் செய்யுங்கள். நிச்சயம் பண வரவுல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். எதையுமே நம்பிக்கையோட நாம செய்யணுங்க. சும்மா நம்பிக்கை இல்லாம சொல்லிட்டாங்க செஞ்சு வைப்போம் வருதா வரலையான்னு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்க செஞ்சீங்க அப்படின்னா அதனோட முழு பலன் வந்து உங்களுக்கு கிடைக்காது. தூய்மையான அன்போடையும் பக்தியோடையும் நாம செய்யும் போதுதான் அதனுடைய பலனை வந்து நம்மளால அனுபவிக்க முடியும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.